ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ தேங்காய் பால் கூட்டு சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து சிறுபருப்பு கடலைப்பருப்பும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். நம்ம விசில் விட்டு தான் செய்ய போகிறோம் குக்கரில். நம்ம எதுவும் வதக்க வேண்டியது அதெல்லாம் எதுவும் கிடையாது. கடைசியாக வேக வச்சு எடுத்து தாளிச்சிக்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்தால் ரெண்டு, பெரிய வெங்காயம் வந்தால் ஒரே ஒரு பெரிய வெங்காயம். அதை கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும்தான் அதில் விட்டுருக்கேன். அப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். அப்போ தேங்காய் பால் மட்டும் ரெண்டு டம்ளராக ஊற்றிக்கலாம். இப்போ காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாற்பது வயசுக்கு அப்புறம் எல்லா பெண்களும் கண்டிப்பாக ஒரு மாதத்தில் ரெண்டு தடவையாவது இந்த வாழைப்பூ சேர்த்துக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு மெனோஃபஸ்ட் டைம் வரும். எனக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தது. அதை தான் இப்போ நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது அப்போ தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வாழைப்பூ வந்து அடிக்கடிக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் நான் இப்போ செய்கிறேன். தேங்காய் பால் ஊற்றி செய்யும்போது நமக்கு வயிறும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த பூவோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுறதை நான் செஞ்சு சாப்பிட்டே பாருங்கள். இப்போ காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட்டுன்றதுனால பச்சை மிளகாய் தான் சேர்க்கணும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்று ஒரு மூணு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி போட்டேன். நல்லா கலர் மாறவே இல்லை, அப்படியே இருக்குது. இந்த வாழைப்பூ மட்டும் கரெக்டான டைமுக்குள்ளே செஞ்சிடணும், இல்லைன்னா கருப்பாயிடும். இப்போ நம்ம வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். வாழைப்பூவில் நிறைய ரெசிபி செய்கிறாங்க. வாழைப்பூ வச்சு இந்த சைவ மீன் குழம்புன்னு வைக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. ஒரு நாளைக்கு அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த கடைசியாக எடுக்கும்போது கையில் வராது இல்லையா, அதனால் இந்த மாதிரி இந்த வடை எடுக்கிற அந்த ஜல்லி கிண்ணத்தில் வச்சு நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போ என்னென்ன சேர்த்தோம்? சிறுபருப்பும் கடலைப்பருப்பும் ஊற வச்சு சேர்த்துருக்கோம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா. இப்போ வாழைப்பூ சேர்த்துட்டோம். இப்போ இந்த நேரத்தில் எடுத்து வச்சுருந்து தேங்காய் பால் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா திக்கான தேங்காய் பால். ரெண்டு தடவை மட்டும்தான் அரைச்சி தேங்காய் பால் எடுத்தேன். அது திக்கான தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இந்த இந்த பூ வந்து மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துடலாம். கரெக்டாக இது ரெண்டு டம்ளர் தேங்காய் பால், கொஞ்சமாக இதை சேர்த்துக்கலாம் தண்ணி. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள். உப்பு வந்து இப்போ போட வேண்டாம், நம்ம வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல உப்பு சேர்த்துட்டோம்னாக்கா அது ஒரு டேஸ்ட்டு, வேக வச்சு எடுத்துட்டு உப்பு சேர்த்தோம்னாக்கா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ நான் உப்பு சேர்க்கல. இப்போது விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணுலேருந்து நாலு விசில். என்னோடய குக்கருக்கு நாலு விசில் நான் போட்டு எடுத்துப்பேன். உங்கள் குக்கர் எந்த மாதிரியோ அந்த மாதிரி விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டுடலாம். இது வந்து நான் வந்து சாதத்தில் கலந்து சாப்பிட்ற மாதிரி தான் செய்கிறேன். கூட்டு மாதிரி வேணால் தண்ணி கம்மியாக வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா திக்கான கூட்டாக இருக்கும். இது வந்து நான் சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுனால கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். இப்போ இது நல்லா மூணு விசில் இல்லை நாலு விசில் நாலு விசில் விட போகிறேன் நான். உங்கள் வீட்டில் உங்கள் குக்கர் எந்த மாதிரி விசில், எத்தனை விசில் வந்தால் கரெக்டாக குழஞ்ச மாதிரி இருக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வேகட்டும், அப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ எல்லாம் அந்த வாழைப்பூலாம் சேர்த்து விசில் போட்டிருந்தோம். இப்போ வந்து கரெக்டாக நாலு விசில் வந்துடுச்சு. இப்போ எந்த லெவலில் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா குழைவாக வெந்துடுச்சு நாலு விசிலில். இப்போ இந்த அளவுக்கு தான் இருக்கும் இது. ஏன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் லஞ்சுக்கு சாதத்தோடு கலந்து சாப்பிட போகிறோம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம தாளித்து தாளிக்கும் போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை இறக்கி வச்சுக்கலாம் பக்கத்தில். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு தான் தாளிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் விட்டு தாளிச்சிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு தான் தாளிக்க போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்க போகிறேன். முன்னாடிலாம் பீச்சுக்கு போனால் வாழைக்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறம் ஆனியன் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலிஃப்ளவர் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பூலேயே வந்து வாழைப்பூ சில்லின்னு போட்டு தராங்க. சூப்பராக இருக்குது அதுவும் டேஸ்ட்டு. யாராவது பீச்சுக்கு போனீங்கன்னா சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்குது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன் வாங்கி. இப்போ நம்ம தாளிப்புக்கு ஒன்று ஒன்றா கொடுத்துடலாம்.
இந்த தாளிப்பு தாங்க ரொம்ப முக்கியம். அதுவுமே இந்த கூட்டுக்கு வந்து நல்லா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் தாளிப்பு கொடுக்கறதுல என்னென்ன போடுறோன்றது. இப்போது சின்ன ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இந்த அடுப்பு சரியாக எரியல, அதான் ஒரே சத்தமாக வருது. ம் ஒரே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு. பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. ஏன்னா வாழைப்பூ வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரிக் தான், பருப்பெல்லாம் சேர்த்துக்கிறோம். அதனால் பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்புனாவே இந்த காஞ்ச மிளகாவுக்கு தனியாக ஒரு ஃப்ளேவர் தான். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயம், கடைசியாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம இந்த வேக வச்சு எடுத்த வாழைப்பூவை இதில் ஊற்றிடணும். ஃபுல்லாக வந்துடும்னு நினைக்கிறேன். ஓகே, கரெக்டாக தான் இருக்கும். மெதுவாக கிளறிக்கலாம். இன்னும் உப்பு போடல, இப்போ உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு இந்த நேரத்தில் கல் உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். தாளிச்சிருக்கோம் இல்லையா, பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. வாழைப்பூ மாதிரியே தெரியாது பசங்க சாப்பிடும்போது. தனியாக எடுத்து எடுத்து போட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வெங்காயம் தக்காளிலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வாழைப்பூவோட ஃப்ளேவர் வந்து தனியாக தெரியும் தேங்காய் பாலோடு சாப்பிடும்போது. அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு கொதி கொதிச்சதுன்னா இறக்கிட வேண்டியதான். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு லிக்யூடாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா திக்காயிடும். இது இப்படியே நம்ம சுட சுட சாதம் போட்டு இந்த கூட்டு போட்டு சாப்பிட்டோம்னாக்கா அப்படி இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம அப்பளம் வச்சுக்கலாம். அப்பளம் பொரித்து சைடில் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். ஊறுகாவும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் அப்பளமும் இந்த கஞ்சி வத்தல் இருக்கு இல்லையா, அதுவுமே நல்லாயிருக்கும் சாப்பிட. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.